இவர்கிட்ட ஊழல்கள் இல்லை, ஜாதி பேதம் இல்லை. அதனால் இவர் இன்ஷா அல்லாஹ் நல்லா செஞ்சு போவார். நாங்கள் மாஷா அல்லாண்டு சில ஒன்று ரெண்டு விஷயங்கள் மாற்றம் நடந்திக்குது. ஒன்றாவது இந்த முட்டை விஷயத்தை பார்த்தா அது கொஞ்சம் குறைஞ்சிக்குது. நல்லா அரிசி பெரிய மோல் ஐத்திக்காராக்களே அவங்களே சில விஷயங்களை வாய்ஸ் கட் போட்டிக்காங்க இவருக்கு சாதகமாக. நாங்கள் அது நேரத்தோட செய்யலுமானது தான். இப்போ இவர் வரோம் பயந்தோ எப்படியோ சொல்லிக்கார். அரிசி இன்ஷா அல்லாஹ் நாலு நாண்டு எவ்வளோ குறைஞ்சிரும். இன்னும் செய்வார். மக்களுக்கு லேசான விஷயங்கள் நிறைய செஞ்சிக்காரு. அரசாங்க வேலை ஒன்றுக்கு ஒன்றோ police Report எடுக்க விஷயத்துக்கோ ஏஜி ஆஃபீஸ் விஷயத்துக்கு போனால் மக்களை வச்சு மிச்சம் நேரம் வச்சு அலட்டுவாங்க. அரை நாள் ஒரு நாள் போவாங்க ஏஜி ஆஃபீஸ் விஷயத்துக்கு போனால். ஆனால் இவர் ஒரு கண்காணிப்பு குழு ஒன்று போட்டிக்காரு, 10 பேரை ஒரு மாவட்டத்துக்கும். அங்கே அவங்கள அரை மணித்தியாலத்துக்கும் மேலே வச்சு கொண்டு அவங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டாந்திக்காரு. இப்போ அதெல்லாம் மக்களுக்கு மாஷால்லாண்டு நல்ல விஷயம். மாஷா அல்லாஹ் நல்லா செஞ்சு கொண்டு ஈக்கியாரு. ஸ்டார்டிங்கே நல்லா தான் ஈக்குது. இப்போ இவங்களுக்கு இன்னும் நல்லமா செய்யறதுக்கு நாங்கள் அவங்களுக்கு இன்னும் எங்களுக்கு சப்போர்ட்டை கொடுக்கணும். மக்கள் சேர்ந்து பார்லிமெண்ட்டில் அவங்களுக்கு துணைந்த கேசரி எடுத்து கொடுக்கணும். கொடுத்து இன்ஷா அல்லாஹ் அதையும் சப்போர்ட் ஒன்று கொடுத்தேன்னு சொன்னால் இன்னும் முன்னேற்றுவார்.